12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 6 திட நிலைமை. இந்த வீடியோவிலே படிக வடிவமுடைய திடப்பொருள் வகைப்படுத்துதல், அயனி படிகங்கள், சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள் மற்றும் உலோக படிகங்களை பற்றி தெரிந்து கொள்வோமா? படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் வகைப்படுத்தலை எழுதுக. படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் வகைப்படுத்துதல். படிக வடிவமுடைய திடப்பொருட்களின் உட்கூறுகளுக்கு இடையே காணப்படுகின்ற கவர்ச்சி விசைகளின் அடிப்படையில் படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் முதலாவது அயனி படிகங்கள். அயனி படிகங்களுக்கான எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு. இரண்டாவது சகப்பிணைப்பு படிகங்கள். இதற்கான எடுத்துக்காட்டு வைரம். மூன்றாவது மூலக்கூறு படிகங்கள். மூலக்கூறு படிகங்கள் மேலும் மூன்றாக வகைப்படுத்தப்படுகின்றது. அவற்றுள் முதலாவது முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள். இதற்கு எடுத்துக்காட்டு ஆந்திரசீன் மற்றும் நாப்தலின். இரண்டாவது முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள். இதற்கான சான்று திட கார்பன் டை ஆக்சைடு மற்றும் திட அமோனியா. மூன்றாவது ஹைட்ரஜன் பிணைப்பு மூலக்கூறு படிகங்கள். இதற்கான எடுத்துக்காட்டு பனிக்கட்டி மற்றும் குளுக்கோஸ் ஆகியன. நான்காவது வகைப்பாடானது உலோக படிகங்கள். இதற்கான எடுத்துக்காட்டு அலுமினியம், இரும்பு போன்ற உலோகங்கள் அல்லது உலோக கலவைகள். ஐந்தாவதாக அணு திடப்பொருட்கள். 18வது தொகுதி தனிமங்களான மந்தவாயுக்கள் உறை நிலையில் அணு திடப்பொருட்களாக உள்ளன என்ற குறிப்பை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அயனி படிகங்கள் என்றால் என்ன? உதாரணம் கொடு.
அயனி படிகங்கள்னா என்ன? முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நீங்க பாக்குறது படிக அணிக்கோவை தளம். இதுல பச்சை நிறத்தில் அயனிகளும் நீல நிறத்தில் அயனிகளும் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பச்சை நிறத்தில் உள்ள அயனியானது எதிர்மின் சுமை கொண்டதாகவும் நீல நிறத்தில் உள்ள அயனியானது நேர்மின் சுமை கொண்டதாகவும் இருக்கிறது. எனவே நேர் மற்றும் எதிர் அயனிகளால் ஆன படிகம் அயனி படிகம். இரண்டு நேர் மற்றும் எதிர்மின் சுமையை கொண்ட அந்த அயனிகளுக்கிடையே காணப்படுகின்ற அந்த விசையானது நிலைமின்னியல் கவர்ச்சி விசை. அந்த கவர்ச்சி விசை எப்படி இருக்கும்னா மிகவும் வலிமையானதாக இருக்கும். அதனாலதான் அயனி படிகங்கள் மிக கடினமானதுன்னு சொல்றோம். பாயிண்ட் நம்பர் 1, இப்படிகங்களில் அடிப்படை அலகுகளாக நேர் அயனிகள் மற்றும் எதிர் அயனிகள் காணப்படுகின்றன. இவைகள் வலிமையான நிலைமின்னியல் கவர்ச்சி விசையால் ஒன்றோடு ஒன்று இறுக்க பிணைக்கப்பட்டுள்ளது. நேர் மற்றும் எதிர் அயனி இருப்பதன் காரணமாக இவைகள் நிலைமின்னியல் கவர்ச்சி விசைக்கு உட்பட்டு கனசதுர அலகு கூட்டில் நெருக்கமாக அமைந்துள்ளது. எனவே தான் பெரும்பாலான படிகங்கள்ல இது கனசதுர நெருங்கிய பொதிந்த அமைப்பினை பெற்றிருக்கிறது. கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்புன்னு சொன்னா கியூபிக் க்ளோஸ்டு பேக்கிங் சொல்லுவோம். எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு, அதாவது சாதாரண உப்பு. இந்த அயனி படிகத்தை பொறுத்தளவில் எதிர் அயனியாக இருப்பது Cl-, நேர் அயனியாக இருப்பது Na+. நேர் மற்றும் எதிர் அயனிகளால் நிலைமின்னியல் கவர்ச்சி விசையால் உருவாகின்ற படிகங்கள் தான் அயனி படிகங்கள்.
அயனிப் படிகங்களின் பண்புகள் யாவை?
அயனி படிகங்களின் பண்புகள் யாவை? மிக முக்கியமான ஒரு 5 மார்க் கேள்வியா. அயனி படிகங்கள் அதிக உருகு நிலையை பெற்றுள்ளன. ஏன்னா அயனி படிகங்களில் நேர் மற்றும் எதிர் மின் அயனிகளுக்கு இடையே நிலை மின்னியல் கவர்ச்சி விசை உள்ளது. எனவே தான் அயனி படிகங்களின் உருகு நிலை அதிகம். எடுத்துக்காட்டாக சோடியம் குளோரைடு, அதன் உருகு நிலை 800 டிகிரி சி. பாயிண்ட் நம்பர் 2, ஒரு பீக்கர்ல திட சோடியம் குளோரைடு எடுத்துக்கிட்டோம், அதாவது சாதாரண உப்பு. அதன் வழியாக நேர் மற்றும் எதிர் மின்வாயை செருகி மின்சாரத்தை செலுத்தும் பொழுது அந்த விளக்கான எரியவில்லை. ஆக அயனி படிகங்கள் திட நிலையில மின்சாரத்தை கடத்துவதில்லை. ஏன் கடத்துறதில்லை? ஏன்னா அயனி படிகங்களின் அணுக்கோவை புள்ளிகளில் இடம்பெற்றுள்ள நேர் மற்றும் எதிர் அயனிகள் நிலையான இடத்தினை பெற்றுள்ளன. எனவே தான் அது மின்சாரத்தை கடத்துவதில்லை. அதே சமயத்துல திட சோடியம் குளோரைடு உள்ள அந்த பீக்கர்ல சிறிதளவு நீரை சேர்த்து கரைக்கும் பொழுது சோடியம் குளோரைடு கரைசல் கிடைக்கிறது. அந்த கரைசலில் அயனி படிகங்களானது கரைந்து கரைசலில் Na+ ஆகவும் Cl- ஆகவும் பிரிகை அடைகிறது. இந்த கரைசலில் நேர் மற்றும் எதிர் மின்வாயை செருகி மின்சாரத்தை பாய்ச்சும் பொழுது மின்சாரம் கடத்தப்படுகிறது. ஏன் கடத்தப்படுகிறது? நேர்மின் வாயை நோக்கி Cl- எதிர்மின் வாயை நோக்கி Na+ தன்னிச்சையாக நகருகின்றன. அதனால்தான் அயனி படிகங்கள் உருகிய அல்லது கரைசல் நிலையில் மின்சாரத்தை கடத்துகிறது. நான்காவது பாயிண்ட். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் அயனி படிகம் இல்லையா? இந்த அயனி படிகத்துல நிலைமின்னியல் கவர்ச்சி விசையின் காரணமாக நெருங்கி அமைந்திருக்கிறது. இதில் உள்ள அயனிகளின் இட அமைவை மாற்றி அமைக்க வலிமையான புறவிசை தேவைப்படுகிறது. ஆக வலிமையான புறவிசையின் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த அயனிகளின் இடத்தை மாற்றி அமைக்க முடியும். இதனாலதான் அந்த அயனி படிகங்கள் கடினமானவைன்னு சொல்றோம். இப்படிகங்களில் காணப்படும் உட்கூறு அயனிகளின் இட அமைவை மாற்றி அமைக்க மிக வலிமையான புறவிசை தேவை. அதனாலதான் அயனி படிகங்கள் கடினமானவைன்னு சொல்றோம்.
சகப்பிணைப்பு படிகங்கள் என்றால் என்ன? உதாரணம் கொடு.
சகப்பிணைப்பு படிகங்கள். சகப்பிணைப்பு படிகங்கள்னா என்ன? இப்ப நீங்க பாக்குறது வைரம். வைரத்துல அனைத்து அணுக்கோவை புள்ளிகளிலும் காணப்படுவது கார்பன் அணு. அப்ப கார்பன் அணுக்களுக்கு இடையே காணப்படுகின்ற சிவப்பு நிறத்துல காணப்படுகின்ற இந்த பிணைப்புகள் தான் சகப்பிணைப்பு. ஆக சகப்பிணைப்புகளால் உருவான படிகம் சகப்பிணைப்பு படிகம். இப்படிகம் மிகவும் வலிமையானது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், வைரத்தை கொண்டு கண்ணாடியை அறுக்கலாம், பாறைகளை துளையிடலாம். இப்படிகங்களில் காணப்படும் உட்கூறு அணுக்கள் முப்பரிமாண வலைப்பின்னல் அமைப்பில் முற்றிலும் சகப்பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. சகப்பிணைப்பு படிகங்களுக்கு என்ன சான்று? வைரம் மற்றும் சிலிக்கான் கார்பைடு SiC. இப்படிகங்களுடைய பண்புகள் என்ன? 1, மிக கடினமானவை. 2, அதிக உருகுநிலை உடையவை. ஏன்? ஏன்னா சகப்பிணைப்பை முறித்துத்தான் அவைகள் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு செல்ல வேண்டும். எனவே தான் அதனுடைய உருகுநிலை மிக அதிகம். மிக குறைவான வெப்ப மற்றும் மின் கடத்தும் தன்மையை பெற்றிருக்கிறது. நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, பி தொகுதி தனிமங்கள்ல வைரம் மின்சாரத்தை கடத்தாது. ஏன் கடத்தாதுன்னா, பச்சை நிறத்தில் உள்ள அணுவை கவனிங்களேன், அது தன்னிடம் உள்ள 4 இணைதிறன் எலக்ட்ரானையும் மற்றவைகளுக்கு வழங்கி சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்வதனால தனித்த எலக்ட்ரான்களே இல்லை. அதனாலதான் என்ன பண்றது இல்லை, வைரம் மின்சாரத்தை கடத்துவதில்லை.
மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன? இவைகளின் வகைப்பாட்டை எடுத்துக்காட்டுடன் விளக்கு.
மூலக்கூறு படிகங்கள், மாலிகுலர் கிறிஸ்டல். மூலக்கூறு படிகங்களில் காணப்படும் உட்கூறுகள் நடுநிலை மூலக்கூறுகள் ஆகும். இம்மூலக்கூறுகள் வலிமை குறைந்த வாண்டர்வால்ஸ் கவர்ச்சி விசையால் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளன. பொதுவாக இப்படிகங்கள் மென்மையானவை, மின் கடத்தும் தன்மையை பெற்றிருப்பது இல்லை. மூலக்கூறு படிகங்கள் மூன்று வகைப்படும். இந்த வகைப்பாட்டை எதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றால் அந்த மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள கவர்ச்சி விசையின் அடிப்படையில். 1, முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள். 2, முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள். 3, ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள். முனைவற்ற மூலக்கூறு படிகம் என்றால் என்ன? அதாவது நான் போலார் மாலிகுலர் சாலிட்ஸ். இப்போ நீங்க ரெண்டு மூலக்கூறு படிகங்களுடைய அமைப்பை பார்க்குறீங்க. ஒன்று இது, இன்னொன்று இது. ஆக ரெண்டு படத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுக்கு இடையேயும் இருக்கின்ற அந்த விசையின் அடிப்படையில் தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் கற்றறிந்தோம் அல்லவா? அப்போ இந்த மூலக்கூறுக்கும் இந்த மூலக்கூறுக்கும் இடையே என்ன கவர்ச்சி விசை உள்ளது, இந்த மூலக்கூறுக்கும் இந்த மூலக்கூறுக்கும் இடையே என்ன கவர்ச்சி விசை உள்ளது? அந்த கவர்ச்சி விசையானது மிகவும் வலிமை குறைந்த லண்டன் விசையாக இருந்தால் அவ்வாறு உருவான அந்த மூலக்கூறு படிகங்கள் தான் முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள். எடுத்துக்காட்டு, இந்த மூலக்கூறு படிகம் நாப்தலின், இந்த மூலக்கூறு படிகம் ஆந்திரசில். வரையறையை பாருங்க. இப்படிகங்கள் உட்கூறுகளாக உள்ள மூலக்கூறுகள் வலிமை குறைந்த லண்டன் விசைகளால் ஒன்றோடு ஒன்று பிணைந்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றினுடைய உருகுநிலை குறைவு. எடுத்துக்காட்டு நாப்தலின் மற்றும் ஆந்திரசின். முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள் போலார் மாலிகுலர் சாலிட்ஸ் அப்படின்னா என்ன? இப்போ நீங்க ரெண்டு மூலக்கூறு படிகங்களுடைய அமைப்பை பார்க்குறீங்க அல்லது படத்தை பார்க்குறீங்க. இதுல இந்த மூலக்கூறுக்கும் இந்த மூலக்கூறுக்கும் இடையே என்ன கவர்ச்சி விசை இருக்கிறது, இந்த மூலக்கூறுக்கும் இந்த மூலக்கூறுக்கு இடையே எந்த கவர்ச்சி விசை இருக்கிறது என்று பார்த்தோமானால், லண்டன் விசைகளை விட சற்றே வலிமையான இருமுனை இருமுனை விசை இந்த மூலக்கூறுகளை ஒருங்கிணைத்து மூலக்கூறு படிகங்களாக்குகின்றன. ஆக இத்தகைய மூலக்கூறு படிகங்கள் தான் முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு, இது திட கார்பன் டை ஆக்சைடு, இது திட அமோனியா. வரையறையை பாருங்க. இவற்றின் உட்கூறுகளான மூலக்கூறுகள் முனைவுற்ற சகப்பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. அதாவது இருமுனை இருமுனை இடை விசைகளால் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு திட கார்பன் டை ஆக்சைடு மற்றும் திட அமோனியா. ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள். இங்க பார்க்கிற இந்த மூலக்கூறு படிகத்தினுடைய படத்துல ஒரு மூலக்கூறினுடைய ஹைட்ரஜன் அணுவிற்கும் மற்றொரு மூலக்கூறினுடைய ஆக்சிஜன் அணுவிற்கும் இடையே ஒரு வலிமை குறைந்த கவர்ச்சி விசை இங்கே காட்டப்பட்டுள்ளது. இந்த கவர்ச்சி விசையைத்தான் நாம ஹைட்ரஜன் பிணைப்புன்னு சொல்லுவோம். ஆக ஹைட்ரஜன் பிணைப்புகளால் உருவான மூலக்கூறு படிகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இங்க பார்க்கிற இந்த மூலக்கூறு படிகமானது பனிக்கட்டி. ஆக வரையறை கவனிங்க. இத்தகைய படிகங்களில் காணப்படும் உட்கூறு மூலக்கூறுக்கிடையே ஹைட்ரஜன் பிணைப்பு காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு பனிக்கட்டி, குளுக்கோஸ், யூரியா. இப்போ மூன்று வகையான மூலக்கூறு படிகங்களையும் நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது மூலக்கூறு படிகங்களின் ஒப்பீடு. மூன்று வகையான மூலக்கூறு படிகங்களை பார்த்தீங்க இல்லையா, அவற்றினுடைய சாரம். முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள், முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள், ஹைட்ரஜன் பிணைப்பு மூலக்கூறு படிகங்கள்.
உலோகப் படிகங்கள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. உலோகப் படிகங்கள் என்றால் என்ன? திடப்பொருட்களின் அணிக்கோவை புள்ளிகளில் எலக்ட்ரான் நிரம்பியுள்ளன. அணிக்கோவை புள்ளிகளில் உலோக நேர் அயனிகள் உள்ளன. உலோக நேர் அயனிகளுக்கும் எலக்ட்ரானுக்கும் இடையே காணப்படுகின்ற அந்த கவர்ச்சி விசையானது உலோக பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஆக உலோக பிணைப்பால் உருவாகின்ற இந்த படிகங்கள் தான் உலோக படிகங்கள் எனப்படுகின்றன. உலோக படிகங்களுக்கான எடுத்துக்காட்டு காப்பர், இரும்பு, ஜிங்க், வெள்ளி, தங்கம் போன்ற உலோகங்கள் மற்றும் காப்பர் ஜிங்க் உலோக கலவைகள். பொதுவாக உலோகப் படிகங்கள் கடினமானவை, மின்சாரத்தையும் வெப்பத்தையும் நன்கு கடத்தக்கூடியது என்ற குறிப்பை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.